இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey அவர்கள். வணக்கம் சார். சார், vijayadharani MLA, தமிழ்நாட்டினுடைய ஒரு லாங் டேர்ம் எம்எல்ஏக்களில் ஒருவர், காங்கிரசினுடைய முகமாக இருந்தார். திடீர்னு டெல்லியில் பாஜகவில் இணைஞ்சிட்டார். இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
அவங்க வந்து திடீர்னு இணையில அவங்க வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்து ரொம்ப நாளாக ஏமாந்து இனிமே அங்கே ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சு வெளியே வர்றாங்க. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய துயரம் அது. திமுகலையும் பின்னாடி நடக்க போகிற ஒரு முக்கியமான பிரச்சனை இது. என்னென்னா, நமக்கு வந்து இப்போ அதிமுகலையும் பாஜகலையும் என்ன இருக்குது, ஏன் இதுன்னா அவங்க நல்ல கட்சி கெட்ட கட்சி இந்த பிஸ்னஸ்க்குலாம் நான் போகல. முதல்ல ஒரு பொலிட்டிக்கல் ஆஸ்பிரண்ட், ஒரு அரசியல் கட்சியில் வளர விரும்புகிறவர்களுக்கு பாஜகவிலையும் அதிமுகவிலையும் வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். அவங்க வந்து இன்னைக்கு ஒரு புதுசாக விடுறாங்க, நாளைக்கு பெரிய ஆளாகிறாங்க, நாளைக்கு இப்படி. இங்கே வந்து அப்படி சில பேருக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுறாங்க, சில பேருக்கு என்ன காரணங்கிறது இல்லை. நீங்கள் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருமதி vijayadharani மட்டும் இல்லை, பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே இப்போ எங்கே இருக்காருன்னு சொல்லுங்க.
காங்கிரஸ்ல சார்
நல்ல வேளை கண்டுபிடிச்சிங்க. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்துட்டார் அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை அவரே எதிர்கொண்டுட்டு இருக்கிறார்.
ஆதரவா பேசுவார்ன்றனால அது
அதான் சொல்ல வரேன். அதான் என்ன பிரச்சனை அங்கே நல்ல நான் அவர்கிட்டயே ஒரு கேள்வி என்ன வச்சிருந்தேன் ஒரு நேர்காணல்ல. ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தவர் திருமதி சோனியா காந்தி அவர்கள் அகில இந்திய தலைவராக இருந்த போது காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் மாநில தலைவராக முடியல. தமிழ்நாடு காங்கிரஸ்ல ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் எப்போ மாநில தலைவராக இருந்தார் நீங்க பார்க்கணும். இதுதான் முக்கியமான கேள்வி. உங்களுக்கு புரியுதுங்களா? திரு எல்முருகன் வந்து பட்டியலத்தை சேர்ந்தவர். அவர் முதல் முறை மாநில தலைவர் கிடையாது. அவருக்கு முன்னாடி ரொம்ப 10-15 வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர் கிருபாநிதி வந்து பட்டியலத்தை சேர்ந்தவர் இருந்திருக்காரு. அப்ப இந்த வாய்ப்புகளை அதிகம் வழங்கக்கூடியதா வந்து டாக்டர் தமிழிசை ஒரு பெண், புரியுதுங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்து பிஜேபியில் நடக்குது. அதிமுகல அகில இந்திய, அதாவது மாநில தலைமையை தொட முடியாட்டாலும் நீங்க வந்து கீழே நிறைய உயரங்களை நீங்க தொட முடியும். அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இந்த ரெண்டு கட்சியிலையும் பார்க்குறாங்க, அந்த ரெண்டு கட்சியிலும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதுதான் ரொம்ப அவங்க வந்து எதிர்பார்த்து, நான் சொன்ன வார்த்தை அவங்க சொன்ன வார்த்தை ஆக்சுவலாக இது என்னுடைய கண்டுபிடிப்பு இல்லை, எதிர்பார்த்து ஏமாந்து இனி வாய்ப்பு இல்லைங்கிறனால வந்த ஒரு மாற்றம்.
இங்க மட்டும் என்ன வாய்ப்பு கிடைச்சிரும்னு இல்லையா சார்?
நீங்க போக போக பார்ப்பீங்க.
கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் தானே எம்பி சீட்டு கொடுப்பாங்க.
நீங்க மாவட்டத்தோட சேர்ந்து மட்டும் பாக்குறீங்க, அவங்களுக்கு அகில இந்திய தலைமை வாய்ப்புகள் இருக்கு.
சார், காங்கிரஸ்ல மகிழா காங்கிரஸ்ல அகில இந்திய அளவுல பொறுப்புல இருக்கிறவங்க தானே.
ஏன் நீங்க யோசிக்கிறீங்க? திரு திரு ஆமா, வானதி சீனிவாசன் எங்கேருந்து வந்திருக்காங்க? அகில இந்திய தலைவராக வந்திருக்காங்க. மகளிர் அணிக்கு எப்படி வந்தாங்க? திரு எல்முருகன் எந்த ஒரு எம்பி ஆயிருக்கிறாரு?
அந்த மாதிரி இங்கேயும் ஆகுறாங்கல்ல.
இங்கே இவங்களுக்கு ஆக்கலையே. சரி, நீங்க தான் சொன்னீங்க இன்ட்ரோடக்ஷன் எப்படி சொன்னீங்க? ஒரு எம்எல்ஏ ஏதாவது போயிருக்காங்களான்னு கேட்டீங்களா? நீண்ட காலமா அது காங்கிரஸோட முகமா இருக்கிறவங்க, டிவி விவாதங்களை கலந்துக்கிறவங்க, 3 முறை எம்எல்ஏ. அப்போ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையுடைய பரம்பரை. அப்ப இவ்வளவு அவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கும்போது அவங்களுக்கு ஏன் நீங்க கொடுக்கல? அவ்வளவுதானே பாயிண்ட்
என்ன கொடுக்கல சார்? விளவங்கோடு எம்எல்ஏ தேசிய அளவுல மகளிர்
சார். சட்டமன்ற குழு தலைவரா அவங்களோட ஜூனியர் ஆக்கியிருக்கீங்க, மாநில கட்சி தலைவரா அவங்களோட ஜூனியர் ஆக்கிருக்கீங்க. அவங்க யோசிப்பாங்க, நீங்க என்னைய விட்டுருங்க சார், அவங்க யோசிப்பாங்களா மாட்டாங்க. நம்ம வந்து ஒரு இடத்துல நாளைக்கு வந்து உங்க கம்பெனி வச்சுக்குவோம். நான் இப்போ நாளைக்கு ஒரு ஆங்கர் வர்றாரு, அவர் தான் இந்த சேனலோட உங்க சேனலோடைய சீஃப் ஆங்கர் அப்படின்னு நீங்க பாருங்க, நீங்க என்ன செய்வீங்க யோசிங்க.
இல்ல சார்.
அவர் உங்களோட திறமையானவரா பயங்கரமா இருந்தாருன்னா சரி ரைட்டுன்னு சொல்ல வேண்டியது.
இது பாஜகல யோசிச்சிருந்தாங்கன்னா என்ன ஆகும் சார்? எல் முருகன் திடீர்னு கொடுத்துட்டீங்க, மற்றவங்களுக்கு வந்து எவ்வளவு நாள் இருக்கிறவங்க, எச் ராஜா இன்ன வரைக்கும் தலைவர் ஆனாரா?
என்னாச்சு, என்ன கொடுக்க, யார் கொடுக்கல? வாங்க, எச் ராஜா அவர் மாட்டேன் இருக்காரு, உங்களுக்கு தெரியாதுல்ல. எச் ராஜா அவர் மாட்டேன் இருக்காரு. அவருக்கு வந்து கவர்னர் பதவியிலிருந்து, லெப்டினன்ட் கவர்னர் பதவியிலிருந்து, அந்தமான் நிக்கோபாருக்கான ஆளுநர் பதவியிலிருந்து 100 பதவி அவர் எனக்கு தெரியும்ல. அவர் மறுக்கிறார், உடம்பு முடியாதனால அவர் நான் தேர்தலை போட்டிடுறேன், அவர் முடியலன்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு இங்க யாருமே அவரெல்லாம் அவரையோ பொன்னாரையோ மற்ற சீனியரோ இங்க மறுக்கிறதுக்கு இங்க ஆளே கிடையாது. டாக்டர் தமிழிசைக்கு கவர்னர் பதவி, இலகணேசனுக்கு கவர்னர் பதவி, சி ராதாகிருஷ்ணன் கவர்னர் பதவி, முருகனுக்கு மத்திய அமைச்சர் பதவி. யார் கொடுப்பா உங்களுக்கு?
அதான் சார், திடீர்னு புதுசா கட்சி சார், புதுசா கட்சிக்குள்ள வந்து அண்ணாமலை துணைத் தலைவர் தலைவர் ஆயிட்டாரு.
எல்லாருக்கும் கொடுக்குற எக்ஸிட் வந்து கௌரவமான எக்ஸிட். ஆமா, யார் சொல்லுங்க நீங்க?
இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? ஒவ்வொருத்தரும் கோச்சுக்கிட்டு போய் எல்லாருமே இருக்காங்க சார்.
நீங்க சொல்லுங்க, நாங்க இல்லைங்க, நீங்க சொல்லுங்க சார், இவர் கொடுங்கன்னு சொல்லி நான் தான் உங்களுக்கு பேர் சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும்.
ஒரு
அவங்க எல்லாருமே மாநில தலைவராக இருந்தாங்க, அகில இந்திய ஒரு தலைவருங்க.
வானதி சீனிவாசன் இன்னும் தலைவராகல சார்.
என்னங்க நீங்க அதுதான் இல்லைங்க.
மகளிர் அணிக்கு அதே மாதிரி தானே சார், விஜயதரணியும் அதே மாதிரி தானே.
நீங்க அதான் முக்கியத்துவத்தை நீங்க புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு வருத்தமா இருந்துச்சுன்னா வருத்தப்படுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்து வருத்தம் கிடையாது, அவங்களுக்கு சந்தோஷம், புரியுங்களா? She is very happy about the change, அதான் முக்கியம். ஏன்னா இங்க ஸ்பேஸ் நிறைய கிடக்கு. நான் திரும்ப சொல்றேன், ஹிந்தி அன்னைக்கு தேதி ஹிந்தியில ஒரு வார்த்தை தெரியாத வானதி சீனிவாசன் அகில இந்திய மகளிர் அணியோட தலைவர். இன்னைக்கு அவங்க நிறைய ஹிந்தியில பேச ட்ரை பண்றாங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அப்ப வாய்ப்புகளின் புகலிடமாக பாஜக இருக்கு.
இல்ல, விளவங்கோடு தொடர்ந்து அவங்களுக்கு தானே கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
நீங்க அதான் சார் சொல்றேன், நீங்க மாவட்டத்தோட அவங்களை முறிக்க பாக்குறீங்க, அவங்களுக்கு வேற வேற வாய்ப்புகள் இங்க கதவுகள் திறந்திருக்கு, அவ்வளவுதான். அசோக் சவான் முன்னாடி முதலமைச்சர், அங்க அவர் ஏங்க வர்றாரு? முதலமைச்சரா இருந்தீங்களா அப்படின்னா இந்நேத்து என்னங்கிறது இல்லை, நாளை இல்லைங்கிறது தான். கடந்த காலம் இல்லை, எதிர்காலம் இல்லைங்கிறது. அவர்களுக்கு நாளை இல்லை, அங்க இங்க நாளை தெரியுது அவங்க.
செல்வ பெருந்தகைக்கு தலைவர் கொடுக்கறதுல அவங்க சட்டமன்ற குழு தலைவர் அறிவிக்கப்பட்ட போது அவங்க அமைதியா அதனுடைய தலைமையின் கீழே தானே இருக்கு.
அமைதியா உங்கள்ட்ட கட்சி கட்டுப்பாட்டுக்கு உடன்பட்டு உங்களுக்கு வெளியே தெரியாம இருந்தாங்க. எனக்கெல்லாம் நல்லா தெரியும். அவங்க வந்து ரொம்ப காலமா திரு செல்வப்பெருந்தகை அறிவிக்கப்பட்ட காலத்துல இருந்தே அவங்க அதிருப்தியில இருக்காங்க. அவங்க சரி பரவாயில்ல, வேற ஏதாவது காம்பன்சேஷன் நடக்கும், சரி பரவாயில்ல.
கட்சிங்கும் போது அது இந்த நேரத்துக்கு இந்த தலைவர்கள் சரியா இருப்பாங்கன்னு ஒரு முடிவு எடுத்தானே நீ
அதுக்கு வந்து லாஜிக்கல் ரீசனிங் அவங்களுக்கு தெரியணும்ல, அவங்களுக்கு புரிய வைக்கணும்ல, புரிய வைக்கணும் உங்க கடமை தானே. இப்போ நான் சொல்றேன், திருமதி vijayadharani வந்து கட்சி மாற போறாங்கன்னு உங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியுமா சொல்லுங்க? இப்போ பேட்டி எடுத்து எவ்வளோ நமக்கே ஒரு வாரமா தெரியும்.
ஒரு வாரமாவே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 வருஷமா தெரியும். அவங்க எப்பங்கிறதா நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஒரு 6 மாசமா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நான் வந்து 6 மாசமா நான் காத்திருந்தது நாளுக்காக மட்டும் தான். என்னைக்கு சேர போறாங்கன்னு மட்டும் தான். அவங்க இங்கே தமிழ்நாட்டில் சேர போறாங்களா, டெல்லியில் சேர போறாங்களா, யார் முன்னாடி, இதுதான் நான் யோசிச்சிருந்தேன். சேருவாங்களா இல்லையாங்கிற கேள்வி எனக்கு 6 மாசமா கிடையாது, புரியுதுங்களா? எனக்கு நம்ம தேவைன்னா சொல்ல போகிறோம், நம்ம அட்ராசிட்டியில் நாங்கள் எங்களுடைய பகுதியில் நாங்கள் போட்டுருவோம். That's separate case. So இது வந்து பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருக்குமே தெரிஞ்ச விஷயம். உங்களுக்கு ஒரு வாரமாக தெரிஞ்சிருக்கு. நான் காங்கிரஸ் தலைமைக்கு தெரியாதா? ஏன் நீங்கள் பேசலை? நீங்கள் ஒரு வாரம் சொன்ன இருமா உனக்கு நான் நல்ல விஷயம் பண்ணி தரேம்மா, முடிஞ்சு வச்சுல கதை. அவங்க வந்து நான் சொல்கிறேன் சார், நான் இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறது படியே அவர்கள் எடுத்திருக்கிறது ஒரு ரிஸ்க். ஆமாவா இல்லையா? ஏன்னா இது பழகுன இடம், காங்கிரஸ் கட்சி, கன்னியாகுமரி மாவட்டம், அவங்களுடைய தொகுதி எல்லாமே அவங்களுக்கு வந்து பழகுன கோட்டை. இப்போ அவங்களுடைய எம்எல்ஏ பதவி பறிபோக போகுது, அவங்க வேற ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இப்போ அவங்க ராஜ்யசபா சீட் கொடுப்பாங்களா, கன்னியாகுமரி சீட் கொடுப்பாங்களா, அவங்க அது போட்டியிடுவாங்களா, அவங்க ஜெயிப்பாங்களா, எதுவுமே தெரியாது. ஸோ எல்லாமே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். அப்போ அவங்க எதுக்கு இந்த ரிஸ்க் எடுக்கிறாங்க? இவ்வளவும் தெரிஞ்சும் இதை விட அது பெட்டருங்கிறது தான் போறாங்க. ஏன்னா இங்க முடிஞ்சிருச்சு, இங்க பரவாயில்ல வந்தா ஒரு வாய்ப்பு இருக்குதா இல்லையா நம்ம பார்ப்போம்.
கட்சியின் கொள்கை, நம்ம என்ன நோக்கத்துக்காக போறோம், என்ன நோக்கத்துக்காக இருக்கிறோம், இதெல்லாமும் முக்கியம் தானே சார்.
கொள்கையில காங்கிரஸும் பிஜேபி என்ன வித்தியாசம் நீங்க சொல்லுங்க, நம்ம பேசுவோம், அதையும் பேசுவோம். அதிமுகவும் திமுகவுக்குமான கொள்கை வித்தியாசம் பேசிருங்க, காங்கிரஸுக்கும் பிஜேபி நம்ம அதையும் பேசிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுவும் இல்லை.
நீங்க சொல்லுங்கன்ற. நரேந்திர மோடி வந்து பிராமணர் கிடையாது, சரிங்களா? அவர் வந்து நான் மேல் சமூக வர்க்கத்துக்கு எதிராக நான் போராடுறேன்னு சொன்னது கிடையாது. நான் பூணல் போட்ட கவுல் பிராமணன் சொன்னது யார் சொல்லுங்க சார்?
ராகுல் காந்தி
அவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப நீங்க என்ன வித்தியாசம் சொல்றீங்க? இவர் ஒரு பட்டை போட்டாருன்னா அவர் ஒரு போட்டிக்கு பட்டை போடுறாரு.
இல்லை சார், அவங்க சாவர்கரை ஒரு மிக முக்கியமான தலைவராக சொல்லுவாங்க பாஜகல.
யாரு?
இந்த பக்கம் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, நான் சாவர்கர் பரம்பரை இல்லை, மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்றாரு.
இந்திரா காந்தி சாவர்கர் என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? ஆமா. அப்ப உங்க பாட்டி எதுக்கு வந்து சாவர்கருக்கு வந்து இப்ப ஸ்டாம்ப் பண்ணிட்டாங்க? உங்க பாட்டி தான் வீர் சாவர்கர்ங்கிற வார்த்தையை போட்டது தெரியுமா? வெறும் சாவர்கர் இருந்தா வீர் சாவர்கர் போட்டது யாருங்க? இவங்க பாட்டி. அப்ப இந்திரா காந்தி தப்பு பண்ணாருன்னு சொல்லிருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அப்டேட் ஆகுறாங்கல்ல சார் ஒவ்வொரு தருணத்துல இருந்தும்.
அப்படி சொல்லிருங்க சார், நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நான் சொல்றேன் சார், எங்க அகில இந்திய தலைமை நான் வந்து சீக்கிய கலவரத்துக்காக மன்மோகன் சிங் மன்னிப்பு கேட்டார், புரியுதுங்களா? அதை மாதிரி நாங்கள் சாவர்கர் வீர் சாவர்கர் சொன்னாக்கா நாங்கள் வருத்த போறோம் சார், இந்திரா காந்தி செஞ்சு தப்பு சொன்னா அந்த பாலிசி பேச மாட்டேன். நீங்க செஞ்சாலும் உங்க ட்ராக் ரெக்கார்டை நான் பேசுவேன்ல. நீங்க இப்போ என்ன கேட்பேன், நேற்று நீ என்ன பேசணும் கேட்பீங்களா மாட்டீங்களா? நான் முந்தானேத்து ஒன்று பேசிட்டு தம்பி அது முந்தானேத்து, இது இன்னைக்கு நான் சொல்ல முடியல உங்கள்கிட்ட, நீங்க ஞாபகம் வச்சு கேட்பீங்களா? இவ்வளவுதானே நான் சொல்றேன். உங்க கட்சி செஞ்சிருக்குல்லன்றேன் நான், அவ்வளவுதான் மைண்ட். நீங்க கொண்டாடுனீங்கல்லன்றேன் நான்.
ஸோ கொள்கை
சாவர்கர் வந்து என்ன பண்ண, நீங்க இவ்வளவு சாவர்கர் செஞ்சா நீங்க என்ன செஞ்சீங்க சொல்லுங்க? நீங்க சுதந்திரத்துக்காக போராடினீங்க, ராகுல் காந்தி சுதந்திரத்துக்காக போராடினாரா?
சார் பிறக்கவே இல்லை சார்.
ராஜீவ்காந்தி சுதந்திரத்துக்கு? அவ்வளவுதானே பாயிண்ட், அவ்வளவுதானே பாயிண்ட். நான் அதை கேள்வி பண்ற அளவுக்கு நான் காமெடி கிடையாதுல்ல. அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டா என்ன அர்த்தம்? அது
ஸோ விஜயதரணிக்கு இந்த பிரச்சனை இருக்காது, கொள்கையோ அந்த கோட்பாட்டு பிரச்சனை.
அடிப்படையில காங்கிரஸ் இவங்களுக்கு முதலாளித்துவம் வச்சுக்கோங்க, இவங்க நேரடி இந்துத்துவம், இவங்க மறைமுக இந்துத்துவம், இவ்வளவுதான் பாயிண்ட். நீங்க வித்தியாசம் வேற எதுவுமே கிடையாது. இவங்களுடைய இன்டர்நேஷனல் பாலிசி, இவங்களுடைய இன்டர்னல் பாலிசி எதுல மாத்திருக்கு? இவர்கள் சிறுபான்மைக்கு தாஜா அரசியல் பண்ணுவாங்க, அவங்க தாஜா அரசியல் பண்ண மாட்டாங்க, சிறுபான்மைக்கு நல்லது பண்ணுவாங்க. இவங்க தாஜாவுக்காக நல்லது பண்ணுவாங்க, அவங்க நேச்சுரலாவே நல்லது பண்ணுவாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம் சார். இவங்க என்ன வித்தியாசம் பண்ணுவாங்க நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் நீங்க சொல்லுங்க தான் நான் சொல்றேன். நான்
சார் vijayadharani டெல்லியோட நல்ல தொடர்புல தானே இருந்தாங்க சோனியா காந்தி, ராகுல் காந்தி எல்லாம் நல்ல நெருக்கம்.
அதனால தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இனிமே ஸ்பேஸ் இல்லைன்னு. புரியுங்களா? இப்போ ஒரு அறியாத பிள்ளையா இருந்தாங்கன்னா நீங்க அவசரப்பட்டுட்டீங்கிற முடிவு அவங்களுக்கு தெரிஞ்சுதான் இது நடக்குது. அவங்க வந்து பாக்குறாங்க, ராகுல் காந்தி என்ன பண்றாரு, சோனியா காந்தி என்ன பண்றாங்க, நம்ம வந்து ஒன்று பேசினா என்ன மதிப்பு கிடைக்குது, இது எதுவுமே ஒரு ஒரு கிணத்துல போட்ட கல்லாவே இருக்குது. அப்போ when there is no feedback there is no meaning அப்படின்னு பண்றாங்க.
சோனியா காந்தி சமீபத்துல சென்னை வரும்பொழுது கூட vijayadharani நல்ல முறையில தான் ரிசீவ் பண்ணாங்க,
எல்லாருமே இருந்தாங்க. திரு கே எஸ் அழகிரி தான் உட்காந்துருந்தாரு. அப்புறம் மாத்த போறேன்னு சொன்னீங்களா?
உட்கார்ந்து இருந்தாங்க. ஆனா
திரு கே எஸ் அழகிரி வந்து இப்போ பக்கத்துல ரைட் சைடில் உட்காந்துருக்காரு. அவர் வந்து கட்சியோட செயல்பாடு அது இதுன்னு போட்டு அவ்வளவு விஷயம் பேசுறாரு, பிரமாதமா ஓடுது. 10 நாள்ல மாத்திட்டீங்க. அப்ப என்ன செய்யறது நீங்க?
vijayadharani எனக்கு நல்ல
அப்ப நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்க மாத்துறீங்கன்னு என்ன அர்த்தம் நீங்க சொல்லுங்களேன்.
எலெக்ஷனுக்கு வீரியமா தயாராகிறாங்க அப்படி எடுத்துக்கூடாது சார்.
அப்ப இவர் வீரியம் இல்லைன்னு தான் அர்த்தம்.
இன்னும் 6 வருஷத்துக்கு அடுத்து இன்னொரு நியூ ஜென்
அதை தான் சொல்றேன். நீங்க அதாவது எலெக்ஷனுக்கு அப்புறம் இவர் எலெக்ஷனுக்கு கே எஸ் அழகிரியால சமாளிக்க முடியாது, இதான அர்த்தம்.
அமித்ஷாக்கு அடுத்து நட்டா வராருன்னா அதுக்காக அமித்ஷா சரியில்லைன்னு அர்த்தம். நட்டா இன்னும் வேற ஏதோ ஒன்று
அவருடைய டேர்ம் முடியுதுன்னு அர்த்தம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து மற்ற கட்சி இந்த கட்சின்னு சொல்லக்கூடாது, ஏன்ட்ட சொல்லக்கூடாது. குறிப்பா பிஜேபி வந்து டேர்ம் முடியுது. நீங்க அமித்ஷா என்ன தெரியுமா கேட்கணும்? சார் அவர் அகில இந்திய தலைவரும் கிடையாது, அவர் பாராளுமன்ற குழு தலைவர், எதுக்கு சார் அங்க நடுவில் உட்காந்துருக்காருன்னு கேட்கணும். அந்த கேள்வி உங்களுக்கு நான் தான் சொல்லி தரணும். புரியுதுங்களா? அதுல பிரச்சனை கிடையாது. நான் அதை நான் அவர் ஒரு முக்கியத்துக்கு மூத்த தலைவர் முக்கிய தலைவர் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா அவருக்கு டேர்ம் முடியுது நட்டா வர்றாரு.
இங்கேயும் டேர்ம் முடிஞ்சிருச்சு, எப்போ எப்போன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தானே.
எந்த மாநில தலைவருக்கு என்ன டேர்ம்னு உங்களுக்கு சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. எங்க கட்சியில ஒரு மாநில தலைவர், நான் சொல்றேன் பிஜேபியில் மாநில தலைவர் 3 வருஷம், அவங்கள சொல்ல சொல்லுங்க. அகில இந்திய தலைவருக்கு 3 வருஷம், மாநில தலைவருக்கு 3 வருஷம். ஒரு தலைவர் மாறினார்னா அவர்கிட்ட 3 வருஷம் அப்படியே போகும். பழைய தலைவரோட டேர்ம்ல இருந்து அப்படியே வச்சிருப்பாங்க. இப்போ இன்னைக்கு முருகன் இருக்கிறார், அவருக்கு ஒரு 1.5 வருஷம் டேர்ம் இருக்கு. அப்போ வந்து 1.5 வருஷம் டேர்ம் இவர் எடுத்துப்பார். ஒரு தலைவருக்கு 3 வருஷம் சைக்கிள் அப்படி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் திருப்பி 3 வருஷம் அவர் இருப்பார். அதனால தான் 2026 வரைக்கும் கேரண்டியா அண்ணாமலை இருப்பார். நான் சொல்றேன் காரணம் என்னுடைய ஆருடமோ யூகமோ கிடையாது, அவங்களுடைய சிஸ்டம் அது. Unless until he's elevated to something else, அவர் 2026 வரைக்கும் இருப்பார். இவ்வளவுதான் பாயிண்ட். எப்பயுமே அவங்க 3 வருஷம்னு சொன்னாலும் 2 2 டேர்ம் அவங்க வச்சிருப்பாங்க கேரண்டியா. அது மாநில 6 வருஷம் அவங்க கேரண்டியா இருப்பாங்க, அகில இந்திய அளவுலையும் மாநிலத்திலையும். அதனால தான் சொல்றேன், இவருக்கு அழகிரிக்கு மட்டும் முடிஞ்சு வச்சு சொல்லுங்க.
இங்க காரிய கமிட்டி முடிவு செய்து தங்கபாலு இருந்தாரு, ஞானதேசிகன் இருந்தாரு, EVKS இருந்தாரு, அப்படி டேர்ம் மாறிட்டே வந்து அழகிரி வந்தாரு.
அந்த அந்த காரிய கமிட்டி என்னைக்கு கூடுச்சுன்னு சொல்லுங்க.
இப்போ
தமிழ் நம்ம செயற்குழுன்னு சொல்லுவோம், அவங்க காரிய கமிட்டின்னு சொன்னாங்க, சொல்லட்டும். எப்போ கூடுச்சுன்னு சொல்லுங்க, என்ன முடிவு எடுத்தீங்கன்னு சொல்லுங்க.
எப்பயோ கூடியிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க, இப்ப அறிவிக்கிறாங்க.
இப்ப திரு செல்வ பெருந்தகை 4 சீட் கூட வாங்கி தர போறாரா? 4 சீட் கூட ஜெயிச்சிட போறாரா? என்னன்னு சொல்லுங்க. நீங்க 37 சீட்டு வந்து 39 சீட்டு ஜெயிச்சு கொடுத்தாச்சு. உங்களுக்கு வந்து 10ல 9 ஜெயிச்சு கொடுத்தாச்சு. காங்கிரஸ் கட்சி தலைவரா ஸ்ட்ரைக் ரேட் வந்து 90%. என்ன உங்களுக்கு நீங்க அவர்
சார், காங்கிரஸ் இப்ப நம்ம கிண்டல் பண்ணாங்க. அவங்க ராகுல் காந்திக்கு பிரச்சனை வரும்பொழுது போராட்டம் நடத்தின போது தலைவரே இப்படி 4 பேரோட ரயில் மறிக்கிறாருன்னு ஒரு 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 கேலிக்குரிய ஒரு விஷயமெல்லாம் விமர்சனங்களை முன் வச்சாங்க.
சார் கட்சியே அப்படிதான், கட்சியே அப்படிதானே இருக்குது, கட்சியே அப்படிதானே இருக்குது.
இன்னைக்கு அதை மாத்துறதுக்கு ஒரு தேவை வருதுல்ல. அடுத்து இன்னொரு
அவர் திரு அன்னைக்கு நடந்தது நீங்க சொன்னது வந்து தஞ்சாவூர்லயோ கும்பகோணத்துலயோ அண்ணன் வந்து அவர் ட்ரெயின் ஏற போகும்போது ட்ரெயின் ஏற போடுறவங்க இப்பதான் கேள்வி போட்டோம், நம்ம வந்து உடனே மறியல் போடுறோம், எமோஷனல்.
எஸ்,
அரசியல்வாதி முதல்ல எமோஷன் ஆகக்கூடாது. அண்ணன் வந்து எமோஷனலாக பண்ணிட்டாரு. அது வந்து நாம விமர்சனம் பண்ணலாம், அவருடைய செயலை தப்பு சொல்ல முடியாது, புரியுங்களா? அவர் ஒரு பக்கா காங்கிரஸ்கார், சரிங்களா? அவர் வந்து ரத்தத்துல ஊறின காங்கிரஸ் கட்சிக்கார். நான் அவர் மாத்தினக்கான காரணம் சொல்லுங்க நான். இப்ப நீங்க எல்முருகனை மாத்துனீங்க, அண்ணாமலையை கொண்டு வந்தீங்க, நீங்க சொன்ன மாதிரி காரணம் நான் வந்து பயங்கர அக்ரெசிவான விஷயம், அவர் வந்து அவருக்கு ஆமான்றேன். எல்முருகனுக்கு என்ன நடந்துச்சு? எலிவேஷன் நடந்துச்சு. அண்ணாமலை என்ன பண்றாரு? பெர்ஃபார்ம் பண்றாரு. ஓகே, உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு எல்முருகனும் சோட போல வருத்தப்படல, அண்ணாமலையும் சோட போல பின்னி படல் எடுக்கிறார். அப்படி அண்ணன் KS அழகிரிக்கு என்ன பண்ணீங்க?
அதே நிலைமையா இருந்துட்டு போகுது சார். 6 வருஷம் தலைவராக இருந்துட்டாரு, அது ஒரு நிறைவானதா இருக்காதா
உங்களுக்கு நிறைவாயிடுச்சு சார், அவங்களுக்கு ஏன் சார் நிறைவா இருக்கணும்? அதை நீங்க vijayadharani நிறைவடையணும்னு நீங்க சொல்றீங்க, KS அழகிரி இதென்ன சார் நீங்களே சொல்லிடுவீங்களா? நான் நிறைவடைஞ்சிட்டேன், தேவேந்திரன் நிறைவடைஞ்சிட்டார், எல்லாம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. I am political aspirant sir. எனக்கு 1000 லட்சியங்கள் இருக்கு. குஜராத் முதலமைச்சராக இருந்து செட்டில் ஆயிருக்குன்னு சொல்லி தான் விட்டுருப்பாரு அவரு. பிரதமர் ஆயிட்டீங்களா செட்டில் ஆயிருக்குன்னா 400க்கு மேலன்றார்
சார்? இந்த ஆஸ்பிரண்ட் எல்லாருக்குமே இருக்கும். ஜோதிமணிக்கு இருக்கும், விஜயதரணிக்கு இருக்கும்,
சார். நாளைக்கு காங்கிரஸ் கட்சியில இருந்து பிஜேபிக்கு போன vijayadharani எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கிற பொறுத்து காங்கிரஸ் கிளாஸா vijayadharani கிளாஸா தெரிஞ்சிருக்கும். இவ்வளவுதானே sir, as simple as this. நாளைக்கு இந்த அம்மா அங்க போய் சோபிக்கிறாங்க, ஜேஜேன்னு பண்றாங்கன்னா காங்கிரஸ் கிளாஸ். இந்த அம்மா காலி ஆயிடுச்சு, ஒன்றும் இல்லை, ஒன்றும் உருப்பட முடியலன்னா அவங்களுக்கு கிளாஸ். இவ்வளவுதானே பாஸ். இந்த அம்மா ஏன் கொலை பண்ணதுக்கு? எல்லாரும் ஒரு ரிஸ்க் எடுப்பாங்க. அந்த கால்குலேட்டர்ஸ்லாம் எப்படி வருதோ. திரு விஜய் அண்ணாமலை வந்து ரிசைன் பண்ண போது அவங்க சொந்தக்காரங்க எவ்வளவு பேர் சொல்லியிருப்பாங்க, ஏப்பா ஐபிஎஸ் ஆஃபீஸர் உத்தரவாதமான போஸ்ட், நீ டிஜிபி ஆயிடலாம், சின்ன பையன், ஏன்பா நீ கட்சி குச்சின்னு போயிட்டு இருக்க, தமிழ்நாட்டில் பிஜேபி என்னைக்கோ சொல்லியிருப்பாங்களா மாட்டாங்களா? இன்னைக்கு அவன் என்ன சொல்லியிருப்பாங்க? சரியான டிசிஷன் எடுத்துப்பா அன்னைக்கு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? அவர் கட்சி வளர்க்குறாரு, அது வரைக்கும் நீங்க அண்ணாமலைக்கு சொல்ல மாட்டீங்க, பிஜேபி சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும். ஆனா இந்த அளவு சொல்லிங்களா இல்லையா? அவர் வந்து கட்சிக்கு ஏதோ உழைக்கிறாரு, அது சொல்லிங்களா மாட்டீங்களா?
எல்லாருமே எல்லா கட்சிக்கும் உழைக்க தான் சார்.
அவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப இன்னைக்கு வந்து அவர் டிசிஷன் வந்து ரொம்ப ரைட் டிசிஷன் ஆகி போச்சு. அன்னைக்கு அந்த டிசிஷன் வந்து கிரிட்டிசிசம் வந்திருக்கும் அன்னைக்கு. இன்னைக்கு அது மாதிரி தான். இன்னைக்கு ரிசைன் பண்ணும்போது உங்களுக்கு 100 டவுட் வரலாம். நாளைக்கு அவங்க என்ன ஆறான்னு பாருங்க, முடிஞ்சு.
பாஜகல என்ன ஸ்கோப் இருக்கும் உங்களுக்கு? ஏன்னா அங்கேயும் நிறைய பேர் இருக்காங்கல்ல.
பாஜகவில் மட்டும்தான், அதிமுக நான் சேர்த்தே சொல்லிடுறேன், பாஜகவில் மட்டும்தான் நீங்க என்ன நாள் ஆக முடியும், என்ன நாள் ஆக முடியும். அந்த ஸ்பேஸ் அங்க மட்டும்தான் இருக்கு. ஒரு ஓ பன்னீர்செல்வம் 3 முறை முதலமைச்சராக இருந்தார், ஒரு எடப்பாடி பழனிசாமி ஒரு முறை முதலமைச்சராக இருந்தார். அவங்க 2 பேருமே கீழே இருந்து வட்டச் செயலாளர், ஒன்றிய செயலாளர் இருந்து இருந்தவங்க. இந்த உயரம் வந்து திரு திரு எல் முருகன் வந்து பட்டியலினத்தவர்லையும் ரொம்ப மோசமா நடத்தப்படுற ஒரு பட்டியலினத்தவராக இருந்தார். அங்கிருந்து வந்து அவருக்கு வந்து தேசிய ஆணையத்துடைய துணைத் தலைவர் பதவி கிடைச்சது, அவருக்கு மாநில தலைவர் பதவி கிடைச்சது, ராஜ்யசபா எம்பி பதவி கிடைச்சது, மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தது. இந்த ஸ்பேஸ் உங்களுக்கு யாரு கிடைக்கும்?
சார், தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் ஜெயிச்சு வாங்க, உங்களுக்கு நான் மந்திரி பதவி கொடுக்குறேன், நியாயம். நீங்கள் தப்பு சொல்ல முடியுமா? நீ ஜெயிச்சாலும் ஜெயிக்கிற பரவாயில்ல, உனக்கு அங்கேருந்து கொடுக்குறேன். இது பிஜேபியில் மட்டும்தான் சாத்தியம், வேற எங்கேயுமே சாத்தியம் இல்லை.
இல்ல இப்ப இவங்களுக்கு என்ன, இப்ப புதுசா வந்திருக்காங்க.
இவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஏற்கனவே கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன்
கன்னியாகுமரியிலே சீட்டு கொடுக்கலாம். நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க? உங்கள்ட்ட வந்து கவலைப்பட்டாரா அவரு? கொடுக்கலாம். அவருக்கு தான் எனக்கு யாருக்கு சீட்டுன்னு தெரியாது. இவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலாம், இவங்களுக்கு லோக்சபா சீட்டு கொடுத்தா பொன்னாருக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலாம். எவ்வளோ அவங்களுக்கு என்னங்க, 10 கோடி மெம்பர் வச்சு நாடு பூரா கட்சி வச்சிருக்காங்க. என்ன தெருமுனையில் கூட்டம் நடத்திட்டு இருக்கிறவங்களா? அவங்களுக்கு என்ன ஸ்பேஸ்? இப்போ ராகுல் காந்திக்கே கேரளாவில் காப்பாற்றினா தான் உண்டு. யூபியில் ஒரு தொகுதி பிடிக்க முடியல அவரால். சொந்த தொகுதி விட்டு வயநாடுக்கு வந்துட்டாரு.
அங்க கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சு 17 சீட்டுலாம் காங்கிரஸ் கொடுக்குறாங்க,
சூப்பருங்க. நீங்க நில்லுங்க திரும்ப.
நிக்கிறாங்க போலதான் சார்.
ரேபரேலி நிற்பரா
நிக்க மாட்டாரா சார்?
சொல்லுங்க, நில்லுங்க, எனக்கு வேணாம். நின்று என்னாச்சு? உங்க பரம்பரை தொகுதி சார், உங்க கோட்டை சார், என்ன ஆச்சு?
அமைதியில
ஓடி வந்தீங்களா இல்லைங்க? அவ்வளவுதான் பாயிண்ட்.
ஓடியெல்லாம் வரல சார், தோத்தெல்லாம் ஓடி வரல. 2 இடத்துல நின்னாரு, ஒண்ணுல ஜெயிச்சாரு, ஒண்ணுல தோத்தாரு.
ஏன் ரெண்டு இடத்துல இருக்கு?
தோத்துட்டு எல்லாம் ஓடி வரலையே.
ஏன் ரெண்டு இடத்துல இருக்கு?
பிரதமரும் நின்னாரு, எல்லாருமே நின்னாங்க.
சரி, ரெண்டு இடத்துல நீங்க பிரதமர் சூப்பர், பிரதமர் என்னாரு? ரெண்டுலயும் தோத்தாரா ஜெயிச்சாரா?
தோல்வி வச்சு நம்ம தோத்தே தான் இருப்பாங்கன்னு முடிவு எடுத்துரும்.
நீங்க வாங்க, நீங்க முதல்ல முடிச்சிருங்க.
ஜெயிச்சாரு சார்.
அவரோட சொந்த ஊர்ல ஜெயிச்சார், வாரணாசி. சொந்த ஊர்ல எவ்வளவு ஓட்டுல ஜெயிச்சார் தெரியுமா? 5 லட்சம் ஓட்டு டிஃபரன்ஸ் ஜெயிச்சார். ரைட்டா? இது யார் ஊரு? உங்க சொந்த ஊர். நாங்க எங்க நேருல இருந்து இந்திரால இருந்து ராஜீவ்ல இருந்து எல்லாரும் போராடி
50 வருஷமா அந்த பக்கம் இல்லை, அவங்க டெல்லியிலேயே அவங்களுடைய அரசியல் செய்ய வேண்டியதாயிடுச்சு.
சார். அவங்க மக்களுடைய டைரக்ட் கனெக்ட் சார். அதை நீங்க துஷ்பிரயோகம் பண்றது அடுத்த விஷயம். அப்போ உங்க சொந்த ஊரை விட்டு நீங்க எப்படி வந்தீங்க? சரி ரைட், வந்துட்டீங்க. நீங்க தோத்தலாம் போல, ரொம்ப கரெக்டா நீங்க டெக்னிக்கலா சொன்னீங்க, வந்தீங்க. அந்த ஊர் வந்தீங்க, வயநாடு போனீங்களே, உங்க ஊர்ல என்னாச்சு?
அதான் சார் கான்சென்ட்ரேஷன் மேபி தோத்துருக்காங்க
என்னாச்சு? ஏன்
சார். தோல்வி ஜெயலலிதா தோத்தாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் ஜெயிச்சு வரல.
ஜெயலலிதா சொந்த ஊர்ல தோக்கல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
எஸ் சார்,
அவங்க புதுசா ஒரு ஊர் போய் பர்கூர்ல தோத்தாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்கு 1996 அதிருப்தி அலை, சுனாமி, சரிங்களா? அன்னைக்கு எல்லாமே தான் போச்சு.
இங்கேயும் சுனாமி, மோடி சுனாமி இருந்துச்சுல சார்.
அவ்வளவுதான் பண்ண, ஒத்துக்குங்க. மோடி முன்னாடி எதிர்கொள்ள முடியாது, ஒத்துக்குங்க. ஜெயலலிதாவுடைய அதிருப்தி அலை அவர் உருவாக்குனது, மோடியோடைய எதிர்ப்பு அலை உங்களுக்கு எதிராக உருவானது. இந்த கேப் புரிஞ்சுக்கங்க. Try to be smart. உங்களை காலி பண்றதுக்காக உருவானது மோடி. மோடி அலை அவர் உருவாக்குறாரு. ஜெயலலிதா தனக்கு தானே கெடுத்துக்கிட்டாங்க. ஜெயலலிதா எதிர்த்து ஒண்ணு உருவாகல. அவங்க தப்பு பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து எதிர்ப்பலை உருவாச்சு, அவங்க மாட்டிக்கிட்டாங்க.
ஸோ இப்போ விஜயதரணிக்கு எம்பி சீட்ஸ் இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கும்னா
என்ன கவர்னர் கிடைக்கலாம், ராஜ்யசபா கிடைக்கலாம் சார். நான் சொல்ல அவங்களுக்கு என்னன்னாலும் கிடைக்கலாம் சார். அவங்களுக்கு எல்லா வாய்ப்பும் ஓப்பன் சார்.
எவ்வளோ பேர் கட்சிக்காக 30-40 வருஷமா உழைச்சவங்க இருப்பாங்க, அங்க அதிருப்தி வராதா?
நீங்க ஏன் சார் குழப்பறீங்க? உங்க கட்சியில உங்க வரமாட்டீங்க, நீங்களும் போராடி தான் பாக்குறீங்க. 4 பேர் உங்க கட்சியில சேர்த்துக்கங்க சார். டிஎம்கேல இருந்து கூகா செல்வம் போனார், அப்புறம் திருப்பி போயிட்டார். டிஎம்கேல இருந்து விபி துரைசாமி போறார், டிஎம்கேல இருந்து கேபி ராமலிங்கம் போறார். இன்னைக்கு ரூலிங் பார்ட்டி தானே சார் அவங்க எல்லாம். டிஎம்கே ரூலிங் இன்னும் 2 வருஷத்துக்கு அவங்க தான் ரூலிங் பார்ட்டி. நீங்க டிஎம்கேல வந்திருக்கலாம்ல.
உங்களுக்கு புரியுதா? டிஎம்கேல இருந்து பிஜேபி போறாங்க, ஏடிஎம்கேல இருந்து பிஜேபி போறாங்க, காங்கிரஸ்ல இருந்து பிஜேபி போறாங்க. இவ்வளவுதான் பாயிண்ட். நான்
எல்லாம் பெரிய லீடர்ஸ் இல்ல, இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன பதவிகள்ல இருந்தவங்க அல்லது ஏதோ ரொம்ப முன்னாடி முக்கிய பதவியில இருந்தவங்க.
பெஸ்ட். நான் சொன்னேன் ஒண்ணுமே எனக்கு vijayadharani யாருன்னே தெரியாது, எதுக்கு தேவேந்திரன் பேட்டி எடுக்கிறாரு? vijayadharaniலாம் ஒரு மேட்டரே கிடையாது, விட்டுருங்க. எனக்கு ஒண்ணு ஏன் பேட்டி எடுக்கிறீங்க? அது எதுக்கு இவ்வளவு நேரம் பேசுறீங்க?
சார், ஒருவேளை இப்ப விளவங்கோடுக்கு இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா, ஏன்னா கட்சி தாவல் தடை சட்டம் இனிமேட்டு தான் மேபி,
இல்லை, அது இடைத்தேர்தல் வரும், மக்களவைத் தேர்தலோடு சேர்ந்து நடக்கும்.
அப்படி இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா விளவங்கோடு பாஜகவுக்கு சாதகமா இருக்குமா?
அது நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும், அப்படி சொல்ல முடியாது. பாஜகவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கிற இடம். ஒருவேளை ஒரு பேச்சுக்கு விளவங்கோட்லேயே பாஜக எம்எல்ஏ வா நில்லுங்க, 5 எம்எல்ஏ நமக்கு வரட்டும், 4 எம்எல்ஏ இருக்கு, சட்டமன்றத்தில் கூட ட்ரை பண்ணலாம். எனக்கு தெரியாது அவங்க பாஜக என்ன ப்ராமிஸ் பண்ணியிருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் சொல்றது எல்லா ஸ்பேஸும் இருக்குது, எம்எல்ஏ இருக்குது, லோக்சபா எம்பி இருக்குது, ராஜ்யசபா எம்பி இருக்குது, கவர்னர் இருக்குது, என்னன்னாலும் ஸ்பேஸ் இருக்குது.
நாடு முழுக்க பல்வேறு தலைவர்கள்லாம் வந்து பாஜகவில் சேர்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் காங்கிரஸ்ல இருந்து அசோக் சவான், தொடர்ந்து கமல்நாத்தும் பேசுபொருளா இருக்காரு, அவரும் போயிடுவார் போயிடுவார்ன்றாங்க. ஸோ இது எதை காட்டுது சார்?
பிஜேபி வளருது, காங்கிரஸ் தேயுது. இவ்வளோ எளிமையான குழந்தை பிள்ளை கூட தெரியுமே. அரசியல் வல்லுநர் தேவேந்திரனுக்கு எப்படி தெரியும் இருக்கும்?
ஐயோ.
ரொம்ப சிம்பிள் சார். அது வந்து எங்க தேன் இருக்குதோ அங்க தேனீக்கள் கூடும். இவ்வளவுதான் பாயிண்ட்.
ஆனா இன்னொரு பக்கம் மிரட்டி கூப்பிடுறாங்க, எங்களைய கூட கூப்பிட்டாங்கன்னு நிறைய தலைவர்கள் கட்சிகள்லாம் சொல்லுது.
நீங்க போலல்ல, தைரியமான ஆள் தானே, இருங்க. அசோக் சவான் உங்க கட்சியில இருந்தவர் பயந்தவர் நீங்க சொல்லுங்க, vijayadharani உங்க கட்சியில இருந்தவங்க பயந்தவங்கன்னு சொல்லுங்க. அப்ப நான் என்ன செய்யட்டும்? மாதவ ஜோதிராதித்ய சிந்தியா பயந்தவர்னு சொல்லுங்க, இவ்வளவுதானே. ராகுல் காந்தி பின்னாடியே வந்தா பரவாயில்ல, மோடிக்கு இணையா நடந்தா உங்களுக்கு உறுத்துது. அந்த சின்ன பையன் இன்னைக்கு வந்து தமிழ் இந்தியா முழுக்க டிராவல் பண்றாரு, மோடிக்கு இணையா போறாரு, 100 ஏர்போர்ட்டை திறந்து வைக்கிறாரு, ஏர்போர்ட் பூரா எக்ஸ்பிளைன் பண்றாரு, வைக்கிறாரு, சபாஸ்ரா வளரான்னு பிஜேபி வளர்த்து விடுது. உங்களால் வளர்த்து விட முடியல, வளர்ந்தது ஜீர்ணிக்க முடியல. நீங்க உட்கார்ந்த அப்புறம் தான் இவரே நம்ம மல்லிகார்ஜுன கார்கே உட்கார வேண்டியிருக்கு இன்னமும். ஈவன் அவுட் திங்ஸ்
அவருக்கு ராகுல் காந்தி தானே பணிவிடையெல்லாம் செய்யறாரு.
நீங்க பாருங்க, உங்களுக்கு நிறைவு இருந்தா நான் ஏன் சார் விமர்சனம் பண்ண போறேன்? நான் வந்து தேவேந்திரன் வருத்தப்படுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன் சார்.
செல்வ பெருந்தகை மாநில தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்கிறது காங்கிரஸுக்கு. மேபி
அது கொஞ்சம் செயல்பாடு பார்த்தோம் நம்ம வந்து அவர் வந்து சுமாரான ஆள் சூப்பரான ஆள் நம்ம வந்து கண்ணை மூடிட்டு சொல்ல முடியாது. ஒரு வந்து அது ஒரு game, being a state politics வந்து வேற. இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரம் கிடைச்சிருக்கு. நிறைய விஷயங்களை அவர் வந்து ஒரு இண்டிபெண்டாக டிசிஷன் எடுக்கிறார். அந்த சுதந்திரம் அவர் கிடைக்குமாங்கிற நீங்கள் பார்க்கணும். செல்வ பெருந்தகை கிடைக்காம என்ன செய்ய முடியும்? அவர் வந்து திமுகவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சி. திமுக இல்லைன்னா காங்கிரஸ் இல்லை தமிழ்நாட்டில். எத்தனை எம்பி சீட் ஜெயிப்பாங்க சொல்லுங்க? திமுக இல்லைன்னு உங்க கணக்கு சொல்லுங்க. திமுகவோட போட்டி போடலை, எத்தனை எம்பி சீட் ஜெயிப்பாங்க சொல்லுங்க?
கன்னியாகுமரியெல்லாம் வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அங்கே அவங்களுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு ஏரியா தான்.
கன்னியாகுமரியில் டிஎம்கே தனியாக நிற்கும் ஒரு அலையன்ஸில், பிஜேபி தனியாக நிற்கும், காங்கிரஸ் தனியாக நிற்கும். ஆனால் காங்கிரஸ் ஜெயிச்சிடும்.
உங்களுடைய அரசியல் ராஜேந்திரன் முடிஞ்சுன்னா
சார்? 2014ல ரெண்டாவது இடம் காங்கிரஸ் தான் சார், பிஜேபி ஜெயிச்சப்ப.
சார் முதலிடம் பத்தி இப்போ ரெண்டாவது இடத்தை பத்தி வரலாறுல எங்கேயும் கிடையாது.
இல்ல தேர்தல் அது
நான் வந்து ஒரு நிமிஷம் கேளுங்க. 2006 மைனாரிட்டி கவர்மெண்ட் மைனாரிட்டி சொல்லிட்டே இருந்தீங்க. யார் முதலமைச்சர்?
திமுக தான்.
அவ்வளவுதான். நீங்க சொல்லிட்டே இருக்கணும். நீங்க மைனாரிட்டி நானும் சொல்றேன், நம்பர் 2 3% தான் டிஃபரன்ஸ் போன முறை சொன்னீங்க. யார் முதலமைச்சர்?
இல்ல காங்கிரஸ் வலுவான கட்சி தான் சில ஏரியாக்கள்ங்கிறதுக்காக சொன்னேன்
ஆமா ஆமா, நான் இல்லை காங்கிரஸ் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி நீங்க எங்க ஜெயிப்பீங்க? நான் என்ன சொல்றேன், நீங்க எவ்வளவு ஓட்டு வாங்கன்னு நான் கேட்கல, எங்க ஜெயிப்பீங்கன்னு கேட்டேன். இவ்வளவுதான் பாயிண்ட். திமுகவுடைய தயவு சார் 2014 நீங்க சொன்னல தமிழ்நாடு முழுக்க அவங்க எவ்வளவு பர்சன்ட் வாங்கினாங்க தெரியுமா? 5%. 2014 காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் தனியா நிக்குது. அது கடைசி அவர்கள் தனியான்றது அப்பதான். 5% உங்களுக்கு திரு EVKS Elango தலைமையில 5% ஓட்டு வாங்க. அந்த 5 இன்னைக்கு எங்க இருக்கு தெரியுமா? அது 3 3 நிற்கும். அது அவங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும். பேசாம அவங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க. என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல செட்டில் ஆயிட்டாங்க. நீங்க 10 சீட்டு நீங்க வாங்கினவங்க பார்லிமெண்ட்ல, நீங்க அதை அசம்பிளி கன்வெர்ட் பண்ணா 60 சீட் வாங்கணும். நீங்க அசம்பிளில எவ்வளவு வாங்குனீங்க?
சார்.
அவ்வளவுதான் பாயிண்ட்.
நாடாளுமன்றத்துக்கு ஒரு பங்கீடும் சட்டமன்றத்துக்கு ஒரு பங்கீடும் செய்வாங்கல்ல சார்.
அதுதான் உங்களுக்கே தெரியும். அதை தான் சொல்றேன். அப்படிலாம் செய்யவே மாட்டாங்க. உங்களுடைய நீங்க வளர்ற கட்சியா இருந்தா அப்படி செய்ய மாட்டாங்க. நீங்க சொல்ல அவங்க கேட்கணும், புரிஞ்சுங்களா? சட்டமன்றத்துக்கும் நீங்க திமுக பேச்சு தான் கேட்கணும், மக்களவைக்கும் நீங்க திமுக பேச்சு தான் கேட்கணும். இப்போ நீங்க ரோசை போட்டு எனக்கு 20 சீட்டு கொடுத்தா கூட நான் தனியா போறேன்னு சொல்லுங்க. மக்களவைக்கு வேற மாதிரி, சட்டமன்றம் வேற மாதிரி சொல்லுங்க. 20 சீட்டு எனக்கு கொடுன்னு, நான் தான் பெரிய கட்சின்னு சொல்லுங்க. எனக்கு 21வது கொடுப்பா, நீ 19 வச்சுக்கப்பா, நான் பெரிய கட்சிப்பா சொல்லுங்க.
சார் அந்த கணக்குப்படி பார்த்தா அப்ப 2019ல 4 சீட்டு கொடுத்தாங்க பிஜேபிக்கு அதிமுக கூட்டணியில. 21 தேர்தலில் அதை கம்பேர் பண்ணா குறைவு தானே.
சார் பிஜேபி வளர்ந்துட்டு இருந்த கட்சி இப்பதானே சார் வளர்ந்துகிட்டு இருக்கு. பிஜேபி வளர்ற கட்சி தானே, அதுவும் கூட்டணியில் இருந்தது, அதுவும் இதே காங்கிரஸ் மாதிரி நிலைமையில இருந்த கட்சி தானே. நான் ஒன்றும் சொல்லியே, பிஜேபி வந்து 2010ல இருந்து வளர்ந்துருக்குன்னு சொன்னேன் நான். இப்பதானே வளர்ந்துகிட்டு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலையே. அந்த காங்கிரஸ் வந்து தேய்கிறது, பாஜக வளர்கிறது. காங்கிரஸ் வந்து கூட்டணி நம்பி இருக்கிறது, பாஜக கூட்டணி வேண்டாம் என்கிறது. புரிஞ்சுக்கங்க. அதான் இந்த கூட்டணி வந்து வேண்டாம்னு யார் முடிவு எடுக்கா? மாநில தலைவர் எடுத்து பேச ஆரம்பிச்சாரா இல்லையா? அவ்வளவுதான் பாயிண்ட்.
ஸோ vijayadharani இப்போ அப்படி சென்று இருக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாடு காங்கிரஸுக்கு என்ன மாதிரியான?
கட்சிக்குள்ள ஒரு பெரிய இம்பாக்ட்லாம் ஒன்றும் இருக்காது, அதிலலாம் ஒன்றும் பெரிய லாஸ் இருக்காது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு இம்பாக்ட் இருக்கலாம், அது வந்து ஒரு மைனர் இம்பாக்டாக இருக்கும். அது வந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸே காணாமல் போயிருச்சு, ஏற்கனவே குறையாக தான் இருக்குது, அங்கே காணாமல் போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் வந்து அவங்க வந்து போச்சு, vijayadharani போயிட்டாங்க. தமிழ் விஜயதாரணியோ செல்வ பெருந்தகையோ KS அழகிரியோ யார் போயிருந்தாலும் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து பேரிழப்பு வராது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அந்தந்த ஏரியாவில் அந்தந்த ஊர் மக்கள்கிட்ட செல்வாக்கு உள்ளவங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு டால் லீடர்ஸ் கிடையாது.
ஸோ அப்போ அப்படி தானே சார் அவங்களும் பார்ப்பாங்க, கட்சிக்குள்ளேயும் வாய்ப்புகளோ மற்ற விஷயங்களோ.
நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, இப்போ அவங்க போயிட்டாங்க, இவங்களுக்கு என்ன லாபமோ உங்களுக்கு என்ன லாபம் பார்த்துருங்க.
நன்றி சார், உங்களுடைய எனக்கு நீங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி.